தைப்பொங்கல், தமிழர் திருநாள், தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைவரும் கொண்டாடி மகிழ்ந்திருப்பீங்க. ஸோ அனைவருக்கும் இனிய பொங்கல், தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இனிய திருவள்ளுவர் தின நல்வாழ்த்துக்கள். இனிய மாட்டுப் பொங்கல், உழவர் தின நல்வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். ஸோ தொடர்ந்து உங்களுடைய கேள்விகளை தமிழில் எழுப்புங்க, கண்டிப்பாக நான் பதில் சொல்கிறேன். இயல்பாக நம் ஜோதிடம் அப்படின்றதை நம் பிரபஞ்சம் நமக்குள் இருக்கும் இயற்கையின் பஞ்சபூத ஆற்றலின் தன்மையை சொல்லக்கூடியது தான். ஸோ ஜோதிடம் அப்படின்றது நமக்கான வாழ்வியலுக்கான கைடன்ஸ், வழிகாட்டுதல் பண்ணக்கூடியது தான். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கேள்வி என்னுடைய ஜோதிடம் சார்ந்த விவரங்கள்ல ரொம்ப அதிகமாக வந்துட்டு இருந்த கேள்வி அப்படின்றது ஆறாம் இடம் அப்படின்றதை பற்றி எனக்கு சொல்லுங்கள் சார். ஆறாம் இடத்தை நீங்கள் எப்படி மென்ஷன் பண்ணுறீங்க அப்படின்றதான் ஒரு கேள்வியாக வந்திருந்தது. ஸோ நம்ம ஜோதிடம் சார்ந்த விவரங்கள் பதிவு பண்ணும்போது இயல்பான நிலைகள் ஆறாம் இடம் அப்படின்றதை நம்ம கவனிக்கணும். ஏன்னா நிறைய பேர் ஜோதிடத்தில் வந்து ஆறாம் இடத்தை வைத்து பயந்துட்டு இருப்பாங்க. சார் எனக்கு எதுவும் நடந்துருமோ, அதிக அளவில் கடன் பிரச்சனை வந்துருமோ அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ ஆறாம் இடம் அப்படின்றது நமக்கு வெறும் கடன், எதிர்ப்பு, நோய்களை மட்டும் இல்லை, நம்மளுடைய ஆற்றலையும் ஆற்றலின் தன்மை வீரியத்தையும் சொல்லக்கூடியது. இயல்பா காலச்சக்கரத்தோடைய ஆறாம் இடம் அப்படின்றது கன்னி லக்னம் அப்படின்றது வந்துடும். நான் இயற்கையாக நிறைய பேர் சொல்லுவேன், இயற்கையுடைய ஆற்றலை நாம் முதல்ல கவனிக்கணும். இயற்கையின் ஆற்றலுக்கு கீழ் நாம் எந்த இடத்தில் எப்படி செயல்படுறோம் அப்படின்றத மிக துல்லிதமாக நம்ம கவனிக்கணும். இயல்பாக நம்ம ஆறாம் இடம் அப்படின்றது ஜோதிட ரீதியாக கவனிக்கும் பொழுது நம்ம லக்னத்தில், நம்ம லக்னம் அப்படின்றது நாம் பிறந்த நேரத்தின் அடிப்படையில் நமக்கு அமையக்கூடிய நேரங்களை கணிப்பது தான் லக்னம். ஸோ நீங்கள் உதாரணமாக இப்போ நீங்கள் மிதுன லக்னமாக இருக்கீங்க, மிதுன லக்னம் பிறந்திருக்கீங்க, உங்களுடைய ஆறாம் இடம், உங்களுடைய எதிர்ப்புகள், உங்களுடைய பிரச்சனைகள் எந்த மாதிரி இருக்கும், உங்களுடைய ஆற்றல் எந்த விதத்தில் இருக்கும் அப்படின்னு கவனிக்கணும்னா ஆறாம் இடம் அப்படின்றது உங்களுக்கு மிதுனத்திற்கு விருச்சிகம் அப்படின்றது வந்துடும். இப்போ காலச்சக்கரத்தின் எட்டாம் இடம் அப்படின்றதை நாம் தெரிவிக்கக்கூடியதாக இருக்கும். வண்ணம் நந்தகுமார் வணக்கம், இனிய மாலை வணக்கம் சார். தமிழில் கேள்வி எழுப்புங்க. கேள்வி எழுப்புறவங்க தமிழில், ஏன்னா கொஞ்சம் டிஸ்டன்ஸில் தூக்கி வச்சுருக்கேன் மொபைலில், அதனால் லைவ்ல வந்து நீங்கள் தமிழில் கேள்வி எழுப்புனீங்கன்னா எனக்கு ஷார்ப்பாக படிப்பேன். எழுத்து ஒரு 10 அடி 12 அடி கேப் இருக்குது. ஸோ தமிழில் டைப் பண்ணுங்க.
இப்போ மிதுன லக்னத்திற்கு 6ஆம் இடம் விருச்சிகம் அப்படின்ற போது விருச்சிகம் காலச்சக்கரத்தின் 8ஆம் இடம். ஆயுள், மரணம், கண்டம், அவமானங்களை சொல்லக்கூடியதாகவும், நீர்நிலை மனை அப்படின்றதை நீர் தத்துவத்தை சொல்லக்கூடிய அமைப்பாகவும் இருக்கும். சரி, நீர் அப்படின்றது எந்த விதத்தில் மிதுனத்திற்கு என்ன விதமான சலனங்களை உருவாக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, விருச்சிகம் அப்படின்றது இயல்பாவே செவ்வாயோடைய ஆட்சி வீடாகவும் கேது உச்சமடையக்கூடிய இடமாகவும் இருக்கு. கேது அப்படின்றது நிழல், வடமுனை நிழல் அப்படின்னு சொல்லக்கூடியது. நம் பகுதி உடல் ரீதியான தென்முனை பகுதிகளை ஆளுமைப்படுத்தக்கூடியது ராகுவாகவும், நம்மளுடைய உடலின் வட பகுதிகளை ஆளுமைப்படுத்தக்கூடியது கேதுவாகவும் இருக்கு. ஸோ நமக்கு எப்படி இருக்கும் இயல்பா நம்ம வந்து ஒரு கேது ஆதிக்கம் பெறக்கூடிய அமைப்பு 6ஆம் இடத்துல இருக்குன்னா அது என்ன விதத்திலலாம் செய்யும் அப்படின்றதையும் நம்ம கவனிக்கணும். இயல்பா 6ஆம் இடம் அப்படின்றது விருச்சிகம் ஆறும்போது அங்க இருக்கக்கூடிய லக்னங்களை நட்சத்திரங்களை வழியாக நம்ம கவனிக்கணும். அப்ப நட்சத்திரங்கள் வழியில கவனிச்சோம்னா விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம் இருக்கும். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் குருவுடைய நட்சத்திரமா 6ஆம் இடத்துல ஒரு பாதம் 4ஆம் பாதத்துல இருக்கும். ஸோ நவாம்சத்துல வந்து பாத்தீங்கன்னா விசாகம் 4ஆம் பாதம் அப்படின்றது கடகத்தில் கலக்கக்கூடிய அமைப்பா இருக்கும். இயல்பா கடகம் அப்படின்றது சுகஸ்தானத்தை சொல்லக்கூடியதும், பயணங்கள், வாகனங்கள், சொத்துக்கள் இதெல்லாம் வந்து விவரிக்கக்கூடியதா இருக்கும். அப்ப அங்க கவனிச்சிங்கன்னா அந்த முதல் பிரச்சனை வந்து மிதுன லக்னத்தை பிறந்தவர்களுக்கு ஒரு சுகமான வாழ்வியல் சார்ந்த விஷயங்கள்ல ஆற்றல் வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்ப அந்த சுகஸ்தானம் அப்படின்றதை ரொம்ப மிகுதியா வச்சுக்கக்கூடியவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள். தனித்துவமான ஒரு ஆற்றலை வெளிப்படுத்தணும் அப்படின்ற ஒரு சிறப்பான ஒரு செயலை தொடர்ந்து செஞ்சுட்டே இருப்பாங்க. இப்ப இந்த குரு அப்படின்றது அவர்களுக்கு பலம் பெற்றிருந்தால், சுய ஜாதகத்தில் பலம் பெற்றிருந்தால் கண்டிப்பான முறையில நல்ல வசதி வாய்ப்புகளோட நல்லா இருப்பாங்க. இந்த குரு பாதிக்கப்படும் பொழுது எதிர்மறை நிலைகளை அதிகம் சந்திக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. வணக்கம் சார். கும்பராசி ரொம்ப 2026 நல்லா இருக்கும் சார். ஜாதகப்படி கும்பராசி ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு தான். தொழில் ரீதியான சில இன்டரப்ஷன் மாத்திரம் இருக்கும். தொழில் ரீதியான சில சங்கடங்களை கொடுக்கும். கொஞ்சம் கவனம் வைங்க. 2026 நல்லா இருக்கும். இயல்பா அடுத்து பார்த்தீங்கன்னா சனியோடைய நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் மிதுன லக்னத்திற்கு 8ஆம் இடம். இப்போ உழைப்பு சனி கிரகத்தை பொறுத்த வரைக்கும் உடல்ல நிலம் ஆளுமைகளை சொல்லக்கூடியதாகவும், சனியை பொறுத்த வரைக்கும் காற்று ஆளுமைகளை சொல்லக்கூடியதாகவும் இருக்கு. ஸோ அந்த இடத்துல சனியோடைய ஆதிக்கம் எப்படி இருக்கு, ஜாதகத்தில் வலுப்பெற்றிருந்தால் கண்டிப்பான முறையில் நன்மையான விஷயம் அந்த மிதுன லக்னத்திற்கு 6ஆம் இடத்தை வைத்து செயல்படுத்தி கொடுக்கும்.
பட் இங்கே 6ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருந்தால், ஒருவேளை சனி உங்களுக்கு பாதிக்கப்பட்டிருந்தால் கண்டிப்பான முறையில் உடல்ல உள் உறுப்புகள் பாதிக்கப்படக்கூடியதாக இருக்கும். ஏன் உள் உறுப்புகள் பாதிக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனியுடைய நிலத்தன்மை அப்படின்றது நாம் உடலுக்குள் இயங்கக்கூடிய உள்ளுறுப்புகளின் ஆற்றலை மிகுதிப்படுத்தக்கூடியதாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது வெளிப்படையான காயங்களாகவே தெரியும். இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வெளிப்படையான தழும்பு காயங்கள் அடிபட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பை அதிகமாக காட்டுற காரணம் என்ன அப்படின்னா, இந்த சனியுடைய ஆதிக்கம் அப்படின்றது மிதுன லக்னத்திற்கு அதிகமாக இருந்தால் கண்டிப்பாக இது நடந்துகிட்டே இருக்கும். அடுத்து கேட்டை நட்சத்திரம் அப்படின்னு புதனுடைய நட்சத்திரம். ஸோ லக்னாதிபதி 4ஆம் இட அதிபதியான நட்சத்திரமே 6ஆம் இடத்தில் அமர்றது அப்படின்றது ரொம்ப ஃபோர்ஸபிளாக இருக்கும். எப்படின்னா எந்த வகையிலாவது சக்சஸை அனுபவிக்கணும். ஒரு மனிதன் வந்து நேரடியான தன்மைகளை இயல்பாக வச்சுக்கணும். இப்போ புதனுடைய ஆதிக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா காற்று மண்டலம் மிதுனமாகவும் கன்னி நிலமண்டலமாகவும் வரும். ஆல்ரெடி நம்ம நிறைய வீடியோ பதிவுகளில் கொடுத்துருக்கோம். இந்த காற்றின் தன்மை எந்த விதத்தில் இருக்கு அப்படின்றத அவரவர் சுய ஜாதகத்தின் வழியாக தான் நம்ம கவனிக்க முடியும். இப்போ புதன் வலுத்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபோர்ஸபிளான ஆக்டிவிட்டியான ஒரு ஸ்போர்ட்டிவ் மைண்டோட ஜெயிக்கக்கூடிய மனிதர்களாக இருப்பாங்க. இதே புதன் பாதிக்கப்படும் போது நெகட்டிவிட்டி பரப்பி ஸ்ப்ரெட் பண்ணி, இன்னைக்கு நிறையா பேர் பார்த்துருப்பீங்க ஊடகங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவிட்டியான வைப்ஸ்லாம் கொடுத்துட்டு இருப்பாங்க. அதாவது காசிப்ஸ், வதந்திகள் பரப்பக்கூடிய அமைப்புன்னு சொல்லக்கூடியது. இந்த உலகம் உயிர்ப்பு ஒரு மேன்மை பெறுவதும் தாழ்ந்து போவதும் அப்படின்றது எது உண்மை எது பொய் அப்படின்றதை பரிசீலிக்க முடியாத அளவுக்கு முட்டாள்களா மனிதர்கள் இருப்பதுதான். ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க, சொல்லிட்டு உடனே அந்த வதந்தியை வந்து உண்மையை நினைச்சிட்டு அதுக்கு ஒரு பெரிய பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கும். அப்ப இயல்பா அது அந்த புதன் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு இந்த குணங்கள் அதிகமா இருக்கும். ஸோ உங்க சுயஜாதகத்தில் 6ஆம் இடம் எப்படி இருக்குன்னு பாருங்க. உங்களுடைய சுயஜாதகத்தின் அடிப்படையில தான் நம்மளுடைய வாழ்க்கை குணங்களை நாம் பிரித்து பார்க்க முடியும். இப்ப 6ஆம் இடம் அப்படின்ற போது நம்ம பயப்படணும். எதுக்கு பயப்படணும்? நம்ம இயற்கை நம்ம உடலுக்குள் இருக்க எல்லா விஷயத்தையும் சொல்லக்கூடியதா இருக்கு. ஸோ ஜோதிட கூறுகள் அப்படின்றதை பார்த்தோம்னா 6ஆம் இடம்ன்றது வயிறே சொல்லக்கூடியது. இப்போ உடம்புல அந்த எனக்கு வயிறு மாத்திரம் வேணான்னு சொல்ல முடியுமா? சொல்லுங்க. எனக்கு வயிறு வேணாம், செரிமானம் எனக்கு செரிமானம் ஆக வேணாம், நான் எதையுமே சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்ல முடியுமா?
நம்ம உடல் இயங்கணும் அப்படின்னா அந்த குடல் இயக்கங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கணும். இந்த குடல் இயக்கங்கள் சுத்தமாக சூப்பராக இருக்கவங்களுக்கு தான் நல்ல தூக்கம், உடம்புல நல்ல ஹார்மோன்ஸ் டெவலப்மெண்ட்டு, உடல் வளர்ச்சி, அறிவு வளர்ச்சி எல்லாமே கிடைக்கும். இந்த குடல் பாதிக்கப்படும் பொழுது எதிர்மறையான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும் உடம்புல. தோல் வியாதிகள், உடம்புல இருக்கக்கூடிய உறுப்புகளுடைய பாதிப்புகள், கிட்னி, நுரையீரல் இது சம்பந்தமான பாதிப்புகள், கல்லீரல் பாதிப்புகள், இதெல்லாம் வந்து குடலுடைய பாதிப்புகளில் ஏற்படக்கூடியதான். சார் நுரையீரலை எப்படி சார் இதில் ஃபங்க்ஷன் பண்ணுறீங்க? 4ஆம் இடம் அப்படின்றது 6க்கும் 4க்கும் ஒரு தொடர்பு இருக்குது. 4இன் செயல்பாடுகள் எல்லாமே 4க்கு 3ஆம் இடமான 6ஆம் இடத்தை வைத்து தான் நம்ம கவனிக்க முடியும். ஸோ ஜோதிடம் அப்படின்றது ஒவ்வொரு கிரகங்களுடைய அமைப்பும் நமக்கு முக்கியம். ஒவ்வொரு லக்னங்களுடைய ஆற்றலையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே நம் இயற்கையின் வழியில் நம்மளுடைய உடலையும் மனதையும் கட்டுப்படுத்த முடியும். ஸோ வணக்கம், இனிய மாலை வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கேள்விகள் எது இருந்தாலும், ஜோதிடம் சம்மந்தமாக, சட்டம் சம்மந்தமாக எது இருந்தாலும் நீங்கள் கேள்வி எழுப்பலாம். கண்டிப்பாக நான் பதில் சொல்கிறேன். ஸோ அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அப்போ 6ஆம் இடம் அப்படின்றதை நாம் ஒரு பயத்துக்குள் வச்சுட்டு ஒரு செயல்பாடுகளை செய்யணும் அப்படின்னா அது தவறான விஷயம். ஏன்னா இயல்பா லக்னங்கள்ல இருந்து 1ல இருந்து 12 லக்னங்களும் நமக்கு நம்மளுடைய உடல் கூறுகளை ஆய்வு செய்வதும் நம் உடல் இயங்கும் தன்மைகளை உணர்வதற்கும் தான் சொல்லக்கூடியது. வணக்கம், நான் உங்கள் ganeshkannan Thangaraj. கேள்வி இல்லையா யாருக்கும்? கொஞ்சம் தமிழில் டைப் பண்ணுங்க. பார்க்குறவங்க தமிழில் டைப் பண்ணீங்கன்னா பதில் சொல்ல ஈஸியாக இருக்கும். அப்போ காற்று முதல் நெருப்பு மண்டலமாகவும், நிலமண்டலம், காற்று மண்டலம், நீர் மண்டலம் அப்படின்ற தன்மைகள்ல பெரும் ஐம்பூதங்கள் நம்ம உடலை இயக்கக்கூடிய தன்மையில் இருக்கு. இந்த பெரும் ஐம்பூதங்களும் 4 பூதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நெருப்பு, நிலம், நீர், காற்று அப்படின்றது ரொம்ப மிக சிறப்பான ஒரு உண்மைத்தன்மையான ஒரு விஷயம். நம் உடல் எந்த விதத்தில் நம்ம அதை இயக்கிக்கிட்டு இருக்கு, நாம் அதில் எப்படி இயங்கிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றதை நாம் சொல்லக்கூடியது. ஸோ இந்த ஐம்பூதங்களில் 4 மெயின் பூதங்கள் வந்து பாதிக்கப்பட்டுச்சுன்னா கண்டிப்பான முறையில் நம்ம வாழ்க்கையை நம்மளே தொலைச்சிட்டு இருக்கோன்ற மாதிரி ஆயிரும். நிறைய பேர் கேட்பாங்க, சார் என்ன சார் இதுக்கும் அதுக்கும் எப்படி சார் சம்பந்தம் அப்படிம்பாங்க.
இயற்கை நமக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க, முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறது, கோளில் பொறியில் குணமில்லவே என் குணத்தான் தாளை வணங்காத தலை அப்படின்னு. பொறிகள் ஐம்பொறிகளில் இருக்கக்கூடிய ஆற்றலை உணரக்கூடியது தான் மனித வாழ்வியலின் மேன்மையான ஒரு விஷயம். நிறைய பேர் இதை வந்து மூட நம்பிக்கையாக வச்சுக்கிட்டு என்ன சொல்கிறேன்னே ஒன்றும் புரியலை. இதில் வந்து நம்ம எவ்வளோதான் எடுத்து சொன்னாலும் அதற்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் அந்த சுழற்சியை வந்துட்டு வெளியே வந்தால் தான் அவர்களுக்கான உண்மைத்தன்மைகளை உணர முடியும். ஏன்னா நம்மளை மாற்றி அமைத்துக்க முடியும். ஸோ இந்த வருஷம் 2026 நமக்கு இதுதான் ஒரு டார்கெட்டாக வச்சுருக்காங்க. ஆல்ரெடி நமக்குன்னு ஒரு ஃபார்மட் பண்ணணும், நமக்குன்னு ஒரு குறிப்பிட்ட ஒரு வட்டத்தை உருவாக்கணும். ஏன்னா நம்ம ஒரு 10 பேருக்காவது ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும். அந்த 10 பேர் அவங்களுக்கு தெரிஞ்ச 10 பேருக்காவது ஒரு நல்ல அவேர்னஸ் கொடுக்கும்போது நிறைய விஷயங்கள் ஸ்ப்ரெட் ஆகும். சமூகத்தில் நம்ம மாத்திரம் நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை மாத்திரம் நாமளே வச்சுக்க கூடாது. நாம் கற்ற விஷயத்தை கற்று அறிந்து தெளிந்து செயல்பட்ட விஷயத்தை நாம் கண்டிப்பாக பகிரணும். அரசாங்க வேலை கிடைக்குமா? கண்டிப்பாக பண்ணுங்க சார், முயற்சி எடுங்க ராஜேஷ். வாழ்த்துக்கள் உங்களுக்கு, அரசாங்க வேலை கிடைக்க வாழ்த்துக்கள். சார் ஏன் புத்தகம் வெளியிடவில்லை? கடந்த 1.5 மாதமாக அந்த எழுத வேண்டிய ஒரு 32 பக்கங்கள் அப்படியே நிற்கிது. கண்டிப்பான முறையில் அதற்கான ஒரு நேரத்தை பார்ப்போம். நான் என்ன சொல்ல முடியும்னு தெரியல. நான் ஆக்சுவலாக எனக்கு பணிகள் சார்ந்ததில் கொஞ்சம் இதாக இருக்குது. வருமானம் சார்ந்து நான் பார்க்கணும்ல. சாப்பாட்டுக்கு, என்னுடைய வாடகை, வீட்டு வாடகை, இது எல்லாத்துக்கும் நான் கவனிக்கணும். வெறும் புஸ்தகமாக எழுதிட்டு உட்காந்துருக்கணும் அப்படின்னா அதுக்கான நேரத்திற்கான விஷயத்தை நான் செலவிடும் போது என்னுடைய அன்றாட வேலைகள் கொஞ்சம் இதாயிரும். ஸோ கண்டிப்பாக இப்போ புஸ்தகம் இந்த வருஷத்தில் 26ல் உறுதியாக ரிலீஸ் பண்ணலாம். அதுக்கான டைம் கிடைக்கட்டும். ஏன்னா ஏதோ எழுதணும்னு எழுதக்கூடாது. நமக்கு அதில் வந்து சில ஆதாரங்களை திரட்டி ஆதாரபூர்வமான விஷயங்களை வைத்து நம்ம அறிவியலோடு சேர்ந்து அதை நம்ம ஒப்பீடு பண்ணும்போது தான் ஒரு நாளைய தலைமுறைக்கும் அந்த ஜோதிடம் பயன்படுத்த முடியும். கண்டிப்பாக. ஏன்னா ஒரு எல்லாரும் எழுதுவாங்க, வரலாறு எழுதலாம். வணக்கம் அலர்ஜி. தனுசு லக்னம் எப்போது? சுயஜாதகத்தின் அடிப்படையில் திசாபுத்தி பாருங்க. இப்பதான் சொல்லிட்டு இருந்தேன். தனுசு லக்னத்திற்கு லக்னாதிபதி நீ அடுத்து வரக்கூடிய ஒரு 7-8 மாதங்கள் கொஞ்சம் பாதிப்பான விஷயமா இருக்கு. ஸோ உணவு பழக்க வழக்கங்கள்ல, நீர் தொடர்புடைய விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக ஹெல்த்தை பார்த்துக்கங்க. இப்போ சுயஜாதகத்தின் அடிப்படையில் 6ஆம் அதிபதியோடைய திசாபுத்தி அந்தரங்கள் நடந்ததுன்னா உடம்புல நோய் சம்பந்தமான பாதிப்புகள் உருவாக்கும். ஸோ உங்கள் சுயஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பாருங்க. அவங்களுக்கு இயல்பாக நம்ம நோய் பிரச்சனைகள் அப்படின்றது நீண்ட நாட்கள் இருக்கிறது அப்படின்னா நம்ம பிறப்பின் அடிப்படையில், நம்மளுடைய பிறந்த நேரத்தின் அடிப்படையில் லக்னத்திற்கு 6ஆம் இடத்துடைய நட்சத்திர சாரங்களில் லக்னாதிபதி அமர்வதுன்றது ரொம்ப பாதிப்பான ஒரு விஷயம். அவர்களுக்கு இயல்பாகவே நோய்களோட சிக்கலோட இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே மாதிரி நம்ம பல்வேறு வீடியோக்குள்ளே கொடுத்துருக்கோம். ஸோ லக்னத்திற்கு 8ஆம் அதிபதி நட்சத்திர சாரம் பெறக்கூடியவர்களுக்கு அதிக சங்கடங்கள் கண்டங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு விஷயங்களில் போய் முட்டி மோதி முட்டி மோதி வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ சுயஜாதகங்கள் வழியாக நீங்கள் கவனிச்சா போதும். நான் பேசுகிறது கேட்குதா உங்களுக்கு? வணக்கம், இனிய மாலை வணக்கம் அனைவருக்கும். So happy to all. சொல்லுங்கள், பொதுவான டாபிக் எதுனாலும் உங்களுக்கு தேவையான அஸ்ட்ராலஜி சம்மந்தமான குழப்பங்களான ஒரு விஷயங்கள் இருந்தால் தயவுசெய்து கேள்விகளை எழுப்புங்க, நான் கண்டிப்பாக பதில் சொல்கிறேன். அதே மாதிரி உங்களுடைய ஜாதகங்கள் சம்மந்தமாக கேள்வி எழுப்புறீங்கன்னா கொஞ்சம் தமிழில் டைப் பண்ணுங்கள். என்ன லக்னம், என்ன திசா புத்தி நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பான முறையில் நான் பதில் சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து கேள்வி கேட்குற முறை அப்படின்றதுலேயே குழப்பம் வச்சுக்கிறாங்க. உங்களுடைய லக்னம் பெயர் என்னன்னு சொல்லுங்கள். உங்களுடைய கேள்விக்குரிய கிரகம், நீங்கள் என்ன கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்குரிய கிரகம் எங்கே இருக்குன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் பதில் சொல்ல முடியும். இது தனிப்பட்ட ஒவ்வொருத்தருக்கும் இயங்கக்கூடியதாக தான் இருக்கும். ஸோ அஸ்ட்ராலஜி அப்படின்றது பொதுவான விஷயங்கள் கிடையாது. எல்லாம் வந்து பொதுவாக இருக்கக்கூடியதுன்னு நினச்சோம்னா அது தனித்து இயங்கக்கூடிய தன்மை. இயற்கையின் ஆற்றல் ஒவ்வொருத்தருக்கும் தனித்துவமாக இருக்கக்கூடிய விஷயம்தான். ஸோ பார்க்கலாம். புஸ்தகம் போட்டுருவோம் இதுலேயே உங்களுக்கு கண்டிப்பான முறையில் இந்த வருஷத்தில் கண்டிப்பாக எவ்வளோ சீக்கிரம். கொஞ்சம் எனக்கு நிறைய லீகல் ஒர்க்கு இப்போ தான் ப்ராக்டிஸ்டடாக இருக்கேன். ஸோ அதனால் சம்மந்தமாக அதிலேயே போயிட்டு ஓடிட்டுருக்கனால என்னால் இருக்க முடியல. வெல்னஸ் ஒர்க்கு சுத்தமாக ஸ்டாப் ஆகிருக்கு. கிளைமேட்டோடைய கண்டிஷன்னால நாங்கள் அதை பண்ண முடியாமல் உட்காந்துருக்கேன். ஸோ இப்போதைக்கு லீகல் நமக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கனால போகுது. கண்டிப்பாக நான் அந்த புஸ்தகத்தை கம்ப்ளீட் பண்ணுறேன் சீக்கிரம். எல்லாருக்காகவும் பயன்படட்டும். அறிவியலோட அஸ்ட்ராலஜி எப்படி சம்மந்தப்படுதுன்றது தான் என்னுடைய அந்த நூலோடைய உண்மையான விஷயம். ஏன்னா ஜோதிட புஸ்தகம் வைக்கிறதில்ல, 4 பேர் அதை படிச்சுட்டு கொஞ்சமாவது இயற்கையை உணர்ந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய வாழ்க்கையை கொஞ்சம் ரெகக்னைஸ் பர்சனலை பண்ணுறதுன்றது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. கேள்வியிலே இல்லை, யாருமே கேட்கல. நன்றி சார், நன்றி. வணக்கம் சார். தமிழில் கேள்வி எழுப்புங்க, கொஞ்சம் டிஸ்டன்ஸாக இருக்குது மொபைலில். கொஞ்சம் தமிழில் டைப் பண்ணிங்கன்னா எனக்கு படிக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. 10 அடி தள்ளி வச்சுருக்கேன் மொபைலை. ஓ, கண்டென்ட் அப்படின்னா நமக்கு ஒரு கண்டென்ட்டை ஒரு விஷயத்தை உருவாக்கி